Chennai மாமல்லபுரத்தை அடுத்த மணமலையில் தனியார் இன்ஜினியரிங் கல்லூரி உள்ளது. இங்கு படிக்கும் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் அடுக்குமாடி குடியிருப்பில் வாடகைக்கு வீடு எடுத்து விடுதி போல் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அதே கல்லூரியில் படிக்கும் மாணவர்களும் அந்த குடியிருப்பில் தனியாக வாடகை எடுத்து தங்கியுள்ளனர். இந்த நிலையில் மாணவிகள் குளிப்பதை ஜன்னல் வழியாக மாணவர் ஒருவர் வீடியோ எடுத்திருப்பதாக தகவல் பரவியது. மேலும் அதனை லேப்டாப்பில் பதிவு செய்திருப்பதும் தெரிய வந்தது. இதனை அறிந்த மாணவிகள் பின்னர் இது பற்றி குடியிருப்பு வாசிகளிடம் தெரிவித்தனர். அப்போது அதிர்ச்சியடைந்த அவர்கள் பிறகு மாணவனின் அறைக்கு சென்று பார்த்தபோது அவர் அங்கு இல்லாமல் மாயமாகியுள்ளார். இதனை அடுத்து தலைமறைவான அந்த மாணவன் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவான மாணவனை தேடி வருகின்றனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.